நண்பர்களே, இன்று பௌர்ணமி வழிபாடு குறித்து காண இருக்கின்றோம். பௌர்ணமி தினத்தன்று சந்திரனுடைய முழு ஆற்றலும் பூமிக்கும் பூமியில் உள்ள உயிர்களுக்கும் முழுமையாக கிடைக்கின்றது. இந்த சந்திரனுடைய அதிதேவதையாக பார்வதி தாயார் இருப்பதால் பௌர்ணமி தினத்தில் சக்தி வழிபாடு செய்வதன் மூலமாக அம்பிகையின் அருளுக்கும் ஆசிகளுக்கும் அந்த குடும்பம் உரித்தாகின்றது. மேலும் குலதெய்வம் பெண் தெய்வமாக உள்ளவர்கள் இந்த பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்குவதன் மூலமாக குலதெய்வம் எப்பொழுதும் அவர்களுடன் உறுதுணையாக இருந்து அந்த குடும்பத்தை பாதுகாக்கின்றது என்று கூறுகின்றார்கள். மேலும் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் பௌர்ணமி அன்று அம்பிகைக்கு சிகப்பு நிற ஆடை அணிவித்து செந்தாமரை மலர்கள் சூட்டி அர்ச்சனை செய்ய வேண்டும். செவ்வாழை பழம், சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடும் பொழுது தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து அந்த குடும்பம் அந்த அம்பிகையின் அருளுக்கு பாத்திரமாக ஆகின்றது.